ஊட்டியில் கல்லட்டி மலைப்பாதையில் முப்பதாவது கொண்டை ஊசி வளைவில் ராட்சத மரம் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவன், மரம் முறிந்து விழுந்திருக்கிறது, அந்த மரத்தை அகற்றுவதற்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஐந்து நாட்களாக பலத்த காற்றுடன் கூடிய தொடர்ந்து மழை கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று இன்று மற்றும் நாளை அதிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தஞ்சாம் தேதி முதல் நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வரும் நிலையில் சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட மரங்கள் வேரோடு சாய்ந்து உள்ளன. இந்நிலையில் இன்று க பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வரும் நிலையில் உதகையிலிருந்து மசனகுடி செல்லும் கல்லட்டி சாலை பாதையில் மலைப்பாதையில் முப்பதாவது கொண்டை ஊசி வளைவு பகுதியில் ராட்சச மரம் சாலையில் குறுக்கே வேரோடு சாய்ந்து உள்ளது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சுமார் இரண்டு மணி நேரம் மேலாக வாகனங்கள் வரிசையாக நின்றது. தகவல் அறிந்து அப்பகுதிக்கு விரைந்து வந்துள்ள வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் மரத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டு தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராகவன்.